வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மலேசியாவில் நடைபெறும் சர்வதேச கடல்சார் மற்றும் விமான கண்காட்சியில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தலைமையிலான பிரதிநிதிகள் குழு பங்கேற்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இன்று நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். வேளாண்மை, பால்வளம் மற்றும் மீன்வள செயல்பாடுகளில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த நாளை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ராஜஸ்தான் பஞ்சாப் அணியையும் தில்லி குஜராத் அணியையும் எதிர்கொள்கின்றன. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கரின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் பல ஆண்டுகள் திரு தன்கர் நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாநிலங்களவையின் செயல்பாட்டுத் திறனை அதிகரித்ததில் திரு ஜெக்தீப் தன்கரின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றிய அனுபவத்தின் காரணமாக அரசியலமைப்பு தொடர்பான சிறப்பான புரிதலை திரு தன்கர் கொண்டிருப்பதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். திரு ஜெக்தீப் தன்கருக்கு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் உள்ளிட்ட பல அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மலேசியாவில் நடைபெறும் சர்வதேச கடல்சார் மற்றும் விமான கண்காட்சியில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தலைமையிலான பிரதிநிதிகள் குழு பங்கேற்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அங்குள்ள லங்காவியில் வரும் இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இக்கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் இந்தியாவின் சார்பாக அமைக்கப்படும் அரங்கை திரு சஞ்சய் சேத் திறந்து வைக்கிறார். இந்த பயணத்தின்போது மலேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Dato Seri Mohamed Khaled bin நோர்தினுடன் திரு சஞ்சய் சேத் பேச்சு நடத்த இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைச்சரின் பயணம் அமையும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இன்று நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். சார்மினார் அருகே குல்சார் ஹவுஸ் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இந்த தீ விபத்து நேரிட்டதாகவும், இதில் காயமடைந்தோர் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. தீ விபத்தில் சிக்கியவர்களை காப்பாற்ற பதினோரு தீயணைப்புக் குழுக்கள் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை பதினாறு பேர் தீ விபத்து நேரிட்ட கட்டடத்திலிருந்து தீயணைப்புத் துறையால் மீட்கப்பட்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்றும் அது தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
விபத்து நேரிட்ட இடத்தை மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி நேரில் பார்வையிட்டு பாதிப்புக்குள்ளான குடும்பத்தினரிடம் அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். விபத்து நேரிட்ட இடத்தில் மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே ஹைதராபாத் தீ விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும் சமூக அடிப்படையிலான பாதுகாப்பை வலுப்படுத்தவும் முன்னாள் ராணுவ வீரர்களை ஈடுபடுத்த ஜம்மு காஷ்மீர் அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. முன்னாள் ராணுவ வீரர்களின் திறன்களை பயன்படுத்த வழிவகை செய்யும் இந்த திட்டத்தை முன்மொழிந்துள்ள ஜம்மு காஷ்மீர் சைனிக் நல வாரியம் தெரிவித்துள்ளது. இதன்படி நான்காயிரம் முன்னாள் ராணுவ வீரர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களில் நானூற்று முப்பத்தி ஐந்து பேருக்கு உரிமம் பெற்ற ஆயுதங்கள் வழங்கப்பட உள்ளன. இவர்கள் ஜம்மு காஷ்மீரின் மின் நிலையங்கள், பாலங்கள், அரசு நிறுவனங்கள் உட்பட இருபது மாவட்டங்களில் உள்ள முக்கிய இடங்களில் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். அந்தந்த மாவட்ட சைனிக் நல அலுவலர்களின் ஒருங்கிணைப்பின் கீழ் இவர்கள் பணியாற்றுவார்கள் என்றும் இதன் மூலம் முன்னாள் ராணுவ வீரர்களின் அனுபவம் மற்றும் திறன்களை பயன்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் ஜம்மு காஷ்மீரின் உள்ளூர் நிர்வாக கட்டமைப்பிற்கு இது உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
வேளாண்மை, பால்வளம் மற்றும் மீன்வள செயல்பாடுகளில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த நான்கு ஆண்டுகளில் வேளாண் துறையின் வளர்ச்சி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் திட்டங்களால் கேழ்வரகு, கொய்யா உற்பத்தியில் தேசிய அளவில் தமிழகம் முதலிடம் வகிப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உணவு தானிய உற்பத்தி, பாசன பரப்பு அதிகரிப்பு, வேளாண் இயந்திரங்கள் வழங்குதல் தொடர்பான மாநில அரசின் நடவடிக்கைகள் விவசாயிகளுக்கு பெரும் பயனை தந்திருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மீனவர்களுக்கு உதவும் வகையில் ஆயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் எழுபத்தி இரண்டு மீன் இறங்கு தளங்களை புதிதாக ஏற்படுத்தியிருப்பதாகவும் தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
ஆன்லைன் மோசடி தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வருகின்றன. தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆன்லைன் மோசடி வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சரவணன், ஆன்லைன் மோசடி தொடர்பான புகார்களை தெரிவிக்க ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.
இந்த வருடம் மட்டும் இதுவரையில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் மொத்தமாக ஒரு நான்கு கோடி வரை இழந்துள்ளார். அதுல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் இந்த நாலு மாசத்துல வந்து நாங்க ரெக்கவர் பண்ணி அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். விழிப்புணர்வு சம்பந்தமா ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் நம்மளுடைய பொதுமக்களுக்கு. இதுல என்னன்னா, அவங்களுக்கு வந்து இப்ப ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு ஆசை வார்த்தைகள் தூண்டி இந்த மாதிரி பல மடங்கு லாபம் வரும், இந்த மாதிரி ஓடிபி வந்து கொடுங்க, அது மாதிரி வந்து ஒரு என்ன மாதிரி ஏமாறுறாங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியுது. ஆனா அது என்ன இதுல ஒரு விசேஷம்னா, ஒரு ஐயாயிரம் ரூபாய் போடுறாங்க, அடுத்து பத்தாயிரம் ரூபாய் வந்தோடனே அடுத்த லட்சக்கணக்கில் வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுல திரும்ப வராம இருக்குன்னு சொன்னோடனே அவங்க ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட வேற எங்கேயாவது கடன் வாங்கி கூட திரும்ப வந்து ஒரு அறியாமையில அந்த விழிப்புணர்வு இல்லாம மாத்தி மாத்தி அதுலயே வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்துல வந்து வேற எங்கேயுமே பண்ண முடியல அப்படின்னு கடைசி கட்டத்துல தான் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு திரும்ப வந்து காவல்துறைக்கு வராங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் வரோம்.
ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த நாளை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் மற்றும் யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை மேற்கொள்ள உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இப்போரில் ஒவ்வொரு வாரமும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய யுக்ரைன் நாட்டு வீரர்கள் உயிரிழப்பது கவலைக்குரியதாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த பேச்சுவார்த்தையின் போது வர்த்தகம் தொடர்பான அம்சங்களும் விவாதிக்கப்படும் என்று திரு ட்ரம்ப் கூறியுள்ளார். முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பேச்சுவார்த்தையில் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பான ஒப்பந்தம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. கேரளா, மாஹே, லட்சத்தீவுகள், கர்நாடகாவின் கடலோரப் பகுதிகளில் அடுத்த ஏழு நாட்களுக்கு பரவலாக பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஆந்திர பிரதேசத்தின் கடலோரப் பகுதிகள், ராயலசீமா, ஏனாம், தெலங்கானா மற்றும் கர்நாடகாவின் உட்புற மாவட்டங்களில் பரவலாக அடுத்த ஏழு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலின் ஒருசில பகுதிகளில் இன்று முதல் வரும் இருபதாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜம்மு, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தின் வடபகுதியில் வெப்ப அலை நீடிக்கக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தின் கிழக்குப் பகுதியில் ஒரு சில இடங்களில் இரவு வேளையில் வெப்பமான சூழல் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. கிருஷ்ணகிரி அணை நிரம்பும் நிலையில் இருப்பதால் பாதுகாப்பு கருதி அதிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதாகவும் அதன் காரணமாக கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. ஜெய்ப்பூரில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. தில்லியில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் தில்லி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மலேசியாவில் நடைபெறும் சர்வதேச கடல்சார் மற்றும் விமான கண்காட்சியில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தலைமையிலான பிரதிநிதிகள் குழு பங்கேற்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இன்று நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். வேளாண்மை, பால்வளம் மற்றும் மீன்வள செயல்பாடுகளில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த நாளை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ராஜஸ்தான் பஞ்சாப் அணியையும் தில்லி குஜராத் அணியையும் எதிர்கொள்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.